இத இந்த காணொலியில பாக்க இருக்கிறோம் நம்ம ஊர்ல விலை உயர்ந்த மூலிகைகள் மற்றும் அதனுடைய பயன்கள் பற்றி நமக்கு தெரியுதோ இல்லையோ வெளிநாட்டுல வசிக்கிறவங்களுக்கு தெரியுது அந்த வகையில நம்ம ஊர்ல விளையாட்டுக்கு பயன்படுத்தும் இந்த சொடக்கு தக்காளியோட பயன்கள் என்ன அப்படின்னா முதலாவது இந்த சொடக்கு தக்காளியில பல சத்துக்கள் நிறைந்திருக்குது அதாவது விட்டமின் ஏ சி பி ஒன் பி டூ பி த்ரீ தயாமின் நியாசின் இரும்பு சத்து சாம்பல் சத்து போன்றவை நிறைந்திருக்குதான் இரண்டாவது இதுல இரும்பு சத்து இருக்கிறதுனால இந்த பழத்தை உட்கொள்ளும் உடல்ல ரத்த உற்பத்தி அதிகமாகி ரத்த சோகை நீங்குமா மூன்றாவதா கல்லீரல்ல பிரச்சனை உள்ளவர்கள் இந்த பழத்தை உட்கொள்ளும் போது கல்லீரல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகள் குணமாகி கல்லீரல் புதுப்பிக்கப்படுமா நான்காவது இந்த பழத்தை சாப்பிட்டா நரம்பு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகள் தீர்வதோடு கீழ்வாதம் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்குமா ஐந்தாவதா இந்த சொடக்கு தக்காளி பழத்தை சாப்பிட்டா மூளை சுறுசுறுப்பாவதோடு நினைவாற்றல் அதிகரிக்கும்னு சொல்லப்படுது ஆறாவதா கண் சார்ந்த பிரச்சனைகள் அதாவது கண் பார்வை மங்கலாக இருக்கிறவங்க அதிக நேரம்